ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் 11. இயலிசை சொன்னதை கேட்ட இருவருக்குமே பக்கென்று இருந்தது. அவர்களுக்கு கிறிஸ்டின் காதல் பற்றி தெரியும் தான். ஆனாலும் நூற்றில் ஒரு வாய்ப்பாக இயலிசைக்கு அது தெரியாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணமும் இருவருக்கும் இருந்தது. இப்போ இயலிசைக்கு கிறிஸ்டின் காதல் பற்றி தெரியும் என்பது ஒரு விதத்தில் நிம்மதிதான். எப்போதாவது தெரிந்தால் அதனால் புதிதாக பிரச்சனை வரும். இப்போது தெரிந்ததே நல்லதுதான். சண்டையோ பிரச்சனையோ இப்போதே வந்து பிறகு தெளியட்டும் என்று நினைத்தார்கள். என்ன இயல், உன் புருஷன் ஒருத்தியை காதலிக்கிறான்னு இவ்வளவு அசால்ட்டா சொல்ற என்று கீதா கேட்க, என் புருஷனா? நோனோ, அவர் என் பாஸ். அப்ப நேத்து உனக்கு தாலி கட்டினாரே, மறந்து போச்சா என்று கீதா கேட்க, இல்லை, இப்போத்தானே எங்களுக்கு கல்யாணமாச்சு. அவங்க படிக்கிற காலத்திலேயே லவ் பண்ணினாங்களாம். அப்போ நான் ஸ்கூல் தான் படிச்சிருப்பேன். அப்போ தெரியுமா என்னை அவர் கல்யாணம் பண்ணிக்குவார்னு? எங்கள் திருமணம் எதிர்பாராமல் நடந்தது. பாவம் நவ்யா மேடம், நான் தான் இந்த கம்பெனியின் அடுத்த முதலாளி என்று பந்தா பண்ணும். பாவம் என்றாள். என்ன இயல், உன் புருஷன் ஒருத்தியை காதலிச்சுட்டு உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்கார். நீ அவரை கேள்வி கேட்கலையா? என்ன கேட்கறது? ரெண்டு பேரும் ஏன் பிரிஞ்சாங்க என்று தெரியலை. அவரே காதல் கைகூடலையேன்னு வருத்தத்தில் இருப்பார். நான் அவரை கேள்வி கேட்டால் பதில் சொல்வாரா? சும்மாவே திமிர் பிடித்தவர், என்னை திட்ட மட்டும்தான் வாயை திறப்பார் என்றாள் இயல். சரி இயல், ஏதோ ஒரு காரணத்திற்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணமும் ஆகிடுச்சு. இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும் என்றான் கிஷோர். இயலிசை எல்லா பக்கமும் தலையாட்டி விட்டு போய்விட்டாள். இப்போ இவ ஆமாம்னு தலையாட்டினாளா இல்லை என்று தலையாட்டினாளா என்று கீதா கேட்க, ஏதோ ஒன்று, நீ ஏன் திரும்ப திரும்ப உன் புருஷன் ஒருத்தியை லவ் பண்ணுறான்னு அவளை தூண்டி விடுற? இல்லைங்க, நான் அப்படி சொன்னால் அவளுடைய ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கத்தான் சொன்னேன். இவ உங்கள் தம்பியின் காதலை இயல்பாக ஏற்றுக்கிறா. இவ உங்கள் தம்பியின் காதலை ஏற்றுக்க ரெண்டு காரணம் இருக்குது. முதல் காரணம், இன்னும் இவ மனசில் கிறிஷ் தன் கணவன் என்று பதியவே இல்லை. பேச்சுக்கு பேச்சு பாஸ் அப்படின்னு தான் சொல்கிறா. அதனால் அந்த காதல் இவளை பாதிக்கலை. அடுத்தது, ஏற்கனவே அவர்கள் காதலை பற்றி தெரிந்ததால். ஆமாம், என்னடி இது, கிறிஷ் படிக்கிற காலத்தில் காதலிச்சானா? நம்பவே முடியலை. அவன் இங்கே நம்ம யூனிவர்சிட்டியில் தான் படித்தான். ஏதாவது காதல் விவகாரம் என்றால் வீட்டிற்கு தெரிந்திருக்குமே. உங்கள் தம்பி விவகாரமாகாமல் பார்த்துக்கிட்டு இருப்பாரு என்றாள் கீதா. என்னால் நம்ப முடியலை. ஆனாலும் இயலிசை சொல்லும்போது நம்பத்தான் வேண்டியிருக்கு என்றான் காலை உணவு முடிந்ததும் அனைவரும் அவரவர் காரில் கிளம்பினார்கள். இயலிசை வைஷ்ணவி கூட காரில் ஏற வர, அண்ணி நீ அண்ணா கூட கார்ல வா என்றாள் விதன்யா. நீ என்னை அண்ணின்னு சொல்லாதே, இயல்னு கூப்பிடு என்றாள் இயல். சரி இயல், நீ போய் அண்ணா கூட கார்ல ஏறு என்றாள். கிரிஷ் அவளை முறைத்து கொண்டு நிற்க, கிரிஷ் இயலோட பெட்டியை வாங்கி காரில் வை, உன் கூட இயலை கூட்டிக்கிட்டு வா என்றார் யோகன். ஐயோ மாமா, இவர் கூட வா, வேண்டவே வேண்டாம், நான் விதன்யா கூடவே வர்றேன், ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு போகலாம் என்றாள். யோகமித்திரன் மகனை முறைக்க, அக்கா வாங்க, நாம ஜாலியா அரட்டை அடிக்கலாம் என்று இயல் கீதாவை கூப்பிட, ஆள விடு தாயே, நானும் கிஷோரும் இப்படி பெரிய லாங் டிராவல் போய் ரொம்ப நாளாச்சு, எங்களை என்ஜாய் பண்ண விடு, அத்தை உங்கள் பேரனை பார்த்துக்குங்க என்றாள் கீதா. என்ன புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிற, அவன் எப்பவும் என்கிட்ட தானே இருக்கான் என்றார் வைஷ்ணவி. இயல் இவர்கள் கூட காரில் ஏற வர கிரிஷ் தங்கையையும் அண்ணன் மகனையும் தன் காரில் ஏறச் சொல்ல வேறு வழியின்றி இயலும் அவன் காரில் ஏறினாள். கார்கள் கிளம்பியது. உன் மகனுக்கு என்ன ஈகோ, பொண்டாட்டி தானே, என் கூட வான்னு கூப்பிட்டா தான் என்ன என்றார் யோகன். வைஷ்ணவி எதுவும் பேசலை. காரின் பின்சீட்டில் இயலும் விதன்யா குட்டி பையன் மூவரும் அமர்ந்து கலகலவென பேசிக்கொண்டே வந்தார்கள். விதன்யாவிற்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவள் பிறந்து வளர்ந்தது மேல்மட்டத்தில். இப்படி அனைவருடனும் இயல்பாக பேசி பழக மாட்டார்கள். அவர்கள் வட்டத்தில் கீதாவும் இப்படி வளர்ந்தவள்தான். எனவே விதன்யா கூட அளவா பேசுவாள். இப்ப இயலின் மீது குடும்பத்தாருக்கு இருக்கும் அன்பு பாசம் கண்டு தன் கணவன் இயலை தன் குழந்தை போல் நினைத்து அன்பு செய்வதை அறிந்த பின்தான் அவள் இயலை நெருங்கி பழகினாள். அவள் குணமும் பிடித்துவிட இயல்பாக அவளை தன் வட்டத்திற்குள் சேர்த்து கொண்டாள். விதன்யாவிற்கு இயலை ரொம்ப பிடித்தது. இயல்பாக நட்பாக பேசி பழகினாள். குட்டி பையன் கூட சரிக்கு சரியாக விளையாடினாள். கிரிஷ் என்ற ஒரு பிறவி அந்த காரில் இருப்பதையே மறந்துவிட்டாள். முன்பு இருந்த பயம் கூட இப்ப இல்லை. காரணம், தனக்கு இந்த குடும்பத்தில் யாரையும் தெரியாது. ஆனால் இந்த மொத்த குடும்பமும் அவள் மேல் பாசத்தை கொட்டினார்கள். 3 நாள் பழக்கம்தான் இவளுக்கு. ஆனால் இவளை மகாராணியாட்டம் தாங்கினார்கள். அந்த வீட்டில் அவளை மருமகளாக யாரும் பார்க்கவே இல்லை. அந்த வீட்டு பெண்ணாகத்தான் பார்த்தார்கள். அதனால் கிரிஷை வைத்துத்தான் அவளுக்கு அங்கே உரிமை என்றெல்லாம் இல்லை. எனவே அவனிடம் இருந்த கொஞ்சம் பயமும் விலகியது. இதை புரிந்து கொண்டதால் தான் கிரிஷ் இவளை தன் குடும்பத்தாரோடு இருக்கவிடக்கூடாது என்று முடிவு எடுத்தான். அது சரியான முடிவு என்று இந்த பயணத்தில் முடிவானது. யோகமித்திரனின் குலதெய்வ கோவிலுக்கு வந்தார்கள். அங்கே யோகமித்திரனின் உறவுக்காரர்களும் வந்தார்கள்.
இயல் கையால் பொங்கல் வைத்தார்கள். அவள் எங்கே வைத்தாள்? அவளை கிண்டச் சொன்னார்கள், அவ்வளவுதான். படையல் போட்டு பங்காளிகள் சாமி கும்பிட்டார்கள். பிறகு அவரவர் காரில் ஏறி வீடு திரும்பினார்கள். மறுநாள் காலை கிரிஷ் கிளம்ப, மறுவீடு போகாம எப்படி நீ போக முடியும்? தேவிகா பாவம் உங்களுக்காக காத்திருக்கும். இன்று போய் தங்கிவிட்டு நாளைக்கு அங்கே இருந்தே பெங்களூர் கிளம்புங்க என்றார் யோகமித்திரன். முடியாது என்று மறுக்க நினைத்தவன்தான் தேவிகா என்றதும் அடங்கி போனான். இயலிசை குஷியாக கிளம்பினாள். தன் வீட்டிற்கு போவது என்றாலே இயலிசைக்கு கொண்டாட்டம்தான். என்ன ஒன்று, இந்த சுடுமூஞ்சி கூட காரில் போவதுதான் அவளுக்கு கடுப்பாக இருந்தது. 2 நாளாக கிரிஷ் இவளை கண்டுகொள்ளவே இல்லை. காரணம், அவன் யோசனையில் இருந்தான். நவ்யாவை எப்படி சமாளிப்பது? அவள் ஆசைப்பட்டது எல்லாம் அவளுக்கு கிடைக்கணும். என்னை தவிர அதற்கு என்ன செய்யலாம் என்று தான் அவன் யோசித்தான். வீட்டு வாசலில் கார் வந்து நிற்கவும் வீட்டிற்குள் இருந்து தேவிகாவும் ராமனும் வந்து வாங்க தம்பி என்று வரவேற்றார்கள். வசந்தா ஆரத்தியுடன் வந்து ஆரத்தி சுற்றினார். வலதுகால் எடுத்து வச்சு வாங்க என்றார் வசந்தா. அவர்கள் உள்ளே வந்ததும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தார்கள். குடித்தான். இயல் வீட்டிற்குள் வந்ததுதான் தெரியும். யாழிசை மற்றும் மேகன் கூட பேச போய்விட்டாள். குறைந்த நாளிலேயே வீட்டை புதுப்பித்து இருந்தாள் தேவிகா. அது சின்ன வீடு. ஒரு ஹால், ஒரு அறை, ஒரு கிச்சன். 4 வீடுகள் ஒரே மாதிரி இருந்தது. இயல் வீதியிலேயே 4 வீடுகள் ஒரே மாதிரி இருந்தது. இயல் வா, தம்பியை கூட்டிட்டு போ என்று சொல்ல, 4-8 இருக்கும் அறைக்கு அவருக்கு போக தெரியாதா என்றாள் இயல். ஆத்தி தேவிகா, உன் மகளை வாயை அடக்கச் சொல்லு, இல்லைனா சரியா வராது என்றார் வசந்தா. தேவிகாவிற்கும் பயம்தான். கிரிஷ் அறைக்குள் சென்றவன் உள்ளே இருந்த வாஷ்ரூம் போய் ஃப்ரெஷ்ஷாகி வந்தான். இவன் வந்த பிறகு உள்ளே சென்ற இயல் தானும் ஃப்ரெஷ்ஷாகி சாதாரண சுடிதார் போட்டுக்கொண்டு வந்தவளை கணவனுடன் அமர வைத்து விருந்து பரிமாறினார்கள். கிரிஷ் சாப்பிட்டான். இயல்தான் அது குறை, இது நல்லா இல்லை என்று சொல்லிக்கொண்டு சாப்பிட்டாள். இருடி உனக்கு இருக்கு ஆப்பு என்று நினைத்து கொண்டான் கிரிஷ். அந்த சின்ன வீட்டை பார்த்ததும் அவனுக்கு குற்ற உணர்வாக இருந்தது. இவ்வளவு சின்ன வீட்டில் இவர்கள் இருக்க அப்பா ஏன் சும்மா இருந்தார்? அத்தை ஏன் சென்னையை விட்டு சொந்த ஊருக்கு வந்தார்? எதுவும் அவனுக்கு தெரியலை. இயல் ரொம்ப சின்ன பொண்ணு அப்ப, அதன் பிறகு இப்பத்தான் பார்க்கிறான். ஏன் அப்பா இவர்கள் கஷ்டப்படும்படி விட்டார்? இதுதான் அவனுடைய பெரிய கேள்வி. அவன் அறைக்குள் ஓய்வு எடுத்தான். ஃபேன் காற்று அவனுக்கு பத்தலை. ஒரு ஏசி கூட இல்லை இங்கே. பாவம் அத்தை என்று நினைத்தான். வெளியே இயலும் மேகனும் ஏதோ டிவியில் பார்த்து கொண்டு பேசி சிரித்து கொண்டு இருந்தார்கள். மாலை ஆனதும் வெளியே வந்தான். டிவி ஓடிக்கொண்டு இருக்க ஹாலில் ஒரே தலையணையில் இயலும் மேகனும் தலை வைத்தபடி படுத்து தூங்கி கொண்டிருந்தார்கள். அவள் ஒற்றை காலை தூக்கி அவன் மேல் போட்டபடி தூங்கினாள். அங்கே வந்த தேவிகா, தம்பி ஒத்தையா போனாளா? நாங்கள் வந்தப்ப தான் இவன் பிறந்தான். சின்னதுல இருந்து இவன் கூடத்தான் இருப்பா. இவனை இவள் தான் பார்த்துக்கிட்டா.
இப்ப இவனை படிக்க வைக்கிறது கூட இவதான். மேகன் +2 படிக்கிறான் என்றார். அவன் சற்று பெரியவனாக இருந்தான். இயல் சின்ன பெண்ணாக தெரிந்தாள். அன்று இரவு மொட்டை மாடியில் தனியாக நின்ற கிரிஷ் அப்பாவிடம் இதைத்தான் கேட்டான். ஏன்பா அத்தையை இப்படி கஷ்டப்பட விட்டுட்டீங்க என்றான் கோபமாக. அவரும் தான் என்ன சொல்ல முடியும், நடந்தது நடந்துருச்சு, இனி நீங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குங்க என்றார். அம்மாவை விட்டு கொடுக்காமல் பேசுகிறார் என்று மகன் புரிந்து கொண்டான். தாயை மனதிற்குள் திட்டினான். தப்பு பண்ணிட்டீங்கம்மா என்றான். இரவு உணவு முடிந்ததும் தேவிகா மகளிடம் பால் டம்ளரை கொடுத்துவிட்டு தன் அண்ணன் வீட்டிற்கு சென்றார். சற்று நேரத்தில் மாடியில் இருந்து இறங்கி வந்தவனிடம் அவள் பாலை கொடுக்க, அத்தை எங்கே என்றான். மாமா வீட்டுக்கு போயிட்டாங்க என்றார். அவன் புரிந்து கொண்டான். இவள் ஹாலில் பாய் விரித்து படுத்து கொண்டாள். அவன் அறையில் புதிதாக போட்டிருந்த இரும்பு கட்டில் மெத்தையில் படுத்தான். காலையில் பெங்களூர் கிளம்பணும், உன் ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்க என்றான். அவளும் என்றாள். மறுநாள் காலை அம்மா வந்து கதவை தட்டும்போது நல்ல நல்ல பிள்ளையா தான் படுத்த பாயை எடுத்து வைத்துவிட்டு வந்துதான் கதவை திறந்தாள். அவள் என்ன ஒன்றும் அறியாதவளா? இன்றைய இளம் பெண்களுக்கு ஃபோன் போதும் எல்லாம் தெரிந்து கொள்ள. அம்மாவிடம் எத்தனை வம்பு செய்தாலும் வருத்தப்பட விடமாட்டாள். விளையாட்டுத்தனம் இருந்தாலும் தாயின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவள். காலை உணவு முடிந்ததும் மாமா வீட்டாரும் இருந்தார்கள். இருவரும் விடைபெற்று சென்றார்கள். வரும்போது அதே தெருவில் 4 வீடுகள் தள்ளி இருந்த சின்ன ஓட்டு வீட்டை காட்டி, இதுதான் எங்க மாமா வீடு என்றாள். சுடரிசை வீடா என்றான். ஆமா என்றாள். அவனுக்கு சங்கடமாக இருந்தது. இவ்வளவு சின்ன வீட்டில் சாதாரண வேலை பார்க்கும் ஒருத்தர் தன் தங்கையை ஆதரித்தார். என் அப்பா இவர்களை கைவிட்டுட்டார். தவறு யார் மேல் என்றாலும் தவறு தவறுதான். நாங்க சின்ன வயசா, காசு பணம் குடும்பம் இதை பற்றியெல்லாம் தெரியாத வயசு. அப்பா எல்லாம் தெரிந்தவர் தானே, ஏன் இப்படி இவர்களை விட்டுட்டார் என்ற குற்ற உணர்வு தான் வந்தது. இதனால் அவன் இயலிசையிடம் பெரிதாக எதுவும் பேசலை. இரவு வரும்போதே ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு வந்ததால் இரவு 10 மணிக்குத்தான் வீட்டிற்கு வந்தார்கள். அவன் வீடு ஒரு லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட். கீழே ஒரு ஹால், கிச்சன், ஸ்டோர் ரூம், மாடியில் 3 படுக்கை அறை கொண்ட பெரிய பிளாட். கிரிஷ் தன் சம்பாத்தியத்தில் முதலில் வாங்கியது. வீட்டிற்குள் வந்தவன் வீட்டை சுற்றி காட்டினான். இது என்னோட ரூம், நீ அந்த ரூம் எடுத்துக்க என்றான். பிறகு தன் அறைக்குள் போய்விட்டான். தன் அறைக்கு சென்ற இயல் அந்த டபுள் காட் பெட்டை பார்த்ததும் நமக்கு சரிப்படாது என்று பெரிய மெத்தையை கீழே இழுத்து போட்டு அதில் படுத்தாள். தூக்கம்தான் வரலை. பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? இதுவரை அவள் தனியாக படுத்ததே இல்லை. தன் வீட்டில் தாயும் மகளும் இல்லையா மேகன், சுடரிசை, யாழிசை அதிகம் அத்தை வீட்டிற்கு வரமாட்டாள். கிரிஷ் ஃப்ரெஷ்ஷாகி வந்து படுத்தவன் தான். 2-3 நாட்களாகவே தொடர்ந்து கார் ஓட்டியதால் 2 தோள்பட்டையும் வலி, உடல் அசதி. படுத்தவுடன் தூங்கி போனான். ஆனால் இயலிசையால் தூங்க முடியலை. இவ்வளவு பெரிய வீட்டில் அவள் மட்டும் இருந்தது பயமாக இருந்தது. சின்ன சத்தம் எங்கோ கேட்டாலும் இதயம் படக் படக்கென்று அடித்து கொண்டது. தூங்காமல் பயந்து போய் புரண்டு புரண்டு படுத்தாள். அங்கே ஊரில் தேவிகாவும் தூக்கம் வராமல் தான் புரண்டு படுத்தாள். அவரால் இந்த 2 மாதத்தில் மகளுக்கு திருமணம் நிச்சயமாகி முடிந்ததை நம்பவே முடியலை. யோகமித்திரன் பத்ரிநாதன் இருவரும் நண்பர்கள். யோகமித்திரன் சீனியர், பத்ரி ஜூனியர். கல்லூரி விடுதியில் ஒன்றாக தங்கி இருந்ததால் இருவருக்கும் நல்ல நட்பு உண்டு. யோகமித்திரன் படித்து முடித்து வேலைக்கு போய் முதலாளியின் மகளை திருமணம் செய்து கொண்டு செட்டிலாகி விட்டார். பத்ரி தேவிகாவை காதலித்தார். பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. நண்பர்களின் உதவியுடன் தேவிகாவை திருமணம் செய்து கொண்டு சென்னைக்கு சென்றார். கிடைத்த வேலையை பார்த்து கொண்டு இருந்தார். 5 வருடங்கள் இருவருக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்து ஓவியமாய் பெற்று வளர்த்த மகள்தான் இயலிசை. மகள் பிறந்தபோதுதான் யோகமித்திரனும் பத்ரிநாதனும் எதிர்பாராத விதமாக சந்தித்து கொண்டார்கள். அதன் பிறகு பத்ரியை தன்னுடன் வைத்து கொண்டார் யோகமித்திரன். பத்ரி மிக நம்பிக்கையான ஆள். அவரை நம்பி எதையும் செய்யச் சொல்லுவார் யோகமித்திரன். பத்ரியையும் தேவிகாவையும் வீட்டிற்கு வரவழைத்து கொண்டாடுவார் யோகமித்திரன். அப்போது ரொம்ப சின்ன குழந்தை இயலிசை. கிஷோர் பெரியவன். அவனுக்கு இயலை ரொம்ப பிடிக்கும். தூக்கி வைத்து கொண்டே இருப்பான்.